ஒரு லைவ்லியா ஒரு ஒரே ஒரு அண்ணாச்சி மட்டும் கை தட்டிட்டு இருக்காரு பாருங்க. அந்த அண்ணனுக்கு மட்டும் ஸ்பெஷலா KMS
Super, thank you.
இன்னும் நன்றாக கையை தட்டலாம். அருமையாக கற்றுக்கிட்டு இருக்காங்க நம்மளுடைய வீரர்கள் அவர்கள்.
அரங்கத்தில் திருக்காட்சியாக இன்றைக்கு மலர்ந்து கொண்டிருக்கிறது இந்த ஞாயிறு. உள்ளபடியே ஆற்றல் மிக்க ஞாயிறு. இந்த காலை வேளையில இந்த சூரியன் ஒளி வெளிச்சம் உடம்புல படும்போது ஒரு உற்சாகம் இருந்து பாருங்க. ஆமாங்க, நீங்க எத்தனை காபி குடிச்சாலும் இந்த ஒரு எனர்ஜி கிடைக்காது, எத்தனை சத்து மாவு கஞ்சி குடிச்சாலும் கிடைக்காது. காலையில வந்து இந்த சூரிய ஒளி. ஆசான்கள் உங்கள் மாணவர்களை கவனமாக கையாள வேண்டும். அப்பப்ப உள்ள பூந்து நெறிப்படுத்திக்கிட்டே ஊடக நண்பர்கள் இதை அதனால மகா கணபதி அது அரங்கனா இருந்தாலும் இந்த மகா கணபதி வந்தாதான் வேலை நடக்கும். ஆமாங்க, அதே இந்த வீதியில போன உணவு. அதனால நல்லா கை தட்டுங்க. அந்த அக்கா சொல்றது மணப்பாறை ஜாம்பூர்ல அந்த பாடலை அவர் பாடியது ரொம்ப வைரல் ஆச்சு. நீங்க எல்லாம் கேட்டிருப்பீங்க. ஆமா, பாலிமர் தொலைக்காட்சியில. ஆமா, நல்ல அற்புதமான மக்கள் இசை பாடகர். என்னுடைய பாடலை தொடர்ந்து ஒரு பத்து பாடலை பாடினார் மணப்பாறை அந்த மாநாட்டில். நம்முடைய சமூக நலத்துறை செயலாளர் இங்கு வணக்கத்திற்குரிய மேலாள் மாவட்ட ஆட்சியர்.
முத்தமிழின் உயிர் மூச்சே, உலகாலும் வள்ளுவமே, உயிர் வாழும் வள்ளுவமே, ஈரடியில் பாய்ந்து வரும்.
ஓஹோ, ஆஹா, ஆமோய்,
வணக்கம் சொல்லி வாழ்த்துகிறோம், தங்களை வணக்கம் சொல்லி வாழ்த்துகிறோம்.
ஆஹா, சிலம்பாடும் குழந்தைகளே
ஆமா, சிலம்பாடும் குழந்தைகளே,
தமிழோடு ஆடுங்கள், மேடையிலே வீற்றிருக்கோ
தமிழோடுகிறோம், மேடையிலே வீற்றிருக்கும்
சான்றோர் பெருமக்களே
சான்றோர் பெருமக்களுக்கும் நாங்கள் வணக்கம் சொல்லி வாழ்த்துகிறோம், நாங்கள் வணக்கம் சொல்லி வாழ்த்துகிறோம்.
வணக்கம் சொல்லி வாழ்த்துகிறோம். போடு. ஆஹா, ஓஹோ,
உலகாலும் வள்ளுவமே, உயிர் வாழும் வள்ளுவமே, ஈரடியில் பாய்ந்து வரும் சிலம்பாடும் குழந்தைகளே.
சிலம்பாடும் குழந்தைகளே வணக்கம் சொல்லி வாழ்த்துகிறோம்.
ஐயா, தேவதை குலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, கோடிகள் குவிந்தாலும் ஓமர
வணக்கங்க என் காலுக்கு சலங்கையிட்டு வருவோரும் காலால கண்டா வாடலுக்கு தங்கக்கா வணக்கங்க எனக்காடாம வணக்கங்க.
மலை ஏறணும்னு ஆசைப்படுறாரு. இன்னைக்கு ஒரு நாளாவது சண்முகன் சார் கொஞ்சம் கீழே உட்கார்ந்துட்டு போயிடான்னு நான் சொல்றேன். அவர் அடிவாரத்திலே இருக்கக்கூடாது சார், ஏதாவது ஒரு மலையில ஏறி போயிடுங்கிறார். ஆமா, அதனால இன்னைக்கு
புலம் காக்கும் வேலையா ஐயா, மருதமலை மாமணியே முருகையா, மலமிகு சந்தனம் அழகிய குங்குமம், மலமிகு சந்தனம் அழகிய குங்குமம் ஐயா, உனது மங்கள மந்திரம்.
பதினொன்று, பத்து, ஒன்பது, எட்டு, ஏழு, ஆறு, ஐந்து,
கை தட்டுங்க, கை தட்டுங்க. நான்கு.
மூன்று.